இந்த டாபிக் பேர் மன அழுத்த துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். சிம்பிளாக எல்லாருக்கும் இதை பொதுவாக கேஸ் லைட்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. கேஸ் லைட்டிங்ன்றது ஒரு சைக்கலாஜிக்கல் மேனிப்புலேஷன் என்று சொல்லுவோம் நாங்கள். மன அழுத்த துஷ்பிரயோகம். இதுக்கு ஒரு விளக்கம் சொல்றது அப்படின்னு சொன்னால் எப்படின்னால், நமக்கு நாமே சந்தேகம் வரும் விதமாக நம்மை நடத்துதல். எங்களை பற்றி ஒரு செல்ஃப் டவுட் வரும், ரைட்? நான் தவறாக நினைக்கிறேனா என்று நாம் நம்மளை நாமளே சந்தேகப்படுற அளவுக்கு எங்களை நடத்துதல். அதான் நாங்கள் Gaslighting அல்லது சைக்கலாஜிக்கல் மேனிப்புலேஷன் அல்லது மன அழுத்த துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கே நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, இது நண்பர்களுக்கு இடையில நடக்கலாம், இது உறவினர்களுக்கு இடையில நடக்கலாம், கணவன் மனைவிக்கு இடையில குறிப்பாக நடக்கலாம். அதே போல உறவுகள் இருக்கிறவர்கள், அதாவது காதலன் காதலியாக இருக்கலாம், அதாவது relationship இருக்கிறவங்களா இருக்கலாம், இவர்களுக்கு இடையிலும் இது நடக்கலாம். இது நடக்கிற ஒரு பொதுவான விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக எந்த அளவு தூரம் ஒரு மனிதனுக்கு சந்தேகம் வரும் என்று சொன்னால், தன்னுடைய நினைவுகள், ஞாபகங்கள், நடந்த விஷயங்கள், அல்லது தன்னுடைய இமோஷன்ஸ், அல்லது சில வகையான உண்மைகள், அது சில நேரம் ஒரு நம்ப முடியாத தன்மைக்கு தள்ளுதல். நான் தான் அப்படி நினைக்கிறேனோ, நான் தான் சந்தேகப்படுறேனோ, அப்படி ஒரு விஷயம் நடக்கலையோ என்று நினைக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வார அளவுக்கு எங்களை உட்படுத்துதல் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அவங்க சொல்றதை நம்ப வைக்கிறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நீ தான் தவறு செய்கிறாய் என்று சொல்ற ஒரு கில்ட்டி ஃபீலிங்கை, ஒரு குற்ற உணர்ச்சியை அவர்கள் எங்களுக்குள் உண்டாக்குவார்கள். நீ சும்மா அனாவசியமாக கோபப்படுகிறாய், இப்படி இதுக்கெல்லாம் இப்படி கோவப்படணும்னு அவசியம் ஒன்று கிடையாது, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நீ தான் ஏதோ கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறாய் போல, நீ எப்போதுமே உன்னோட பெர்செப்ஷன், நீ நினைக்கிற விஷயம் தவறாகவே இருக்கிறது, நீ காண்ற புலக்காட்சி பிழையானது என்று சொல்லி ஒரு உணர்வை எங்களுக்குள் ஏற்படுத்தல். இந்த மாதிரி தொடர்ந்தேர்ச்சியாக எங்களுக்கு சொல்வதன் ஊடாக என்ன நடக்கும் என்று சொன்னால், எங்களுக்கு எங்கள் மேல் இருக்கிற நம்பிக்கை குறைந்து போகும், ரைட்? அது அந்த நம்பிக்கையை குறைய வைத்து, நம்பிக்கையை உடைத்து அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டை எங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதுதான் பொதுவாக இந்த மாதிரியான Gaslighting என்கிற விஷயத்தில் நடக்கிற முக்கியமான பகுதி. இந்த விஷயத்தை எப்படி அடையாளம் காணலாம்? Gaslighting நடக்கிறதா என்னுடைய உறவில், என்னுடைய நட்பில் நடக்கிறதா, என்னுடைய திருமண வாழ்வில் நடக்கிறதா என்பதை எப்படி அடையாளம் காணலாம் என்று சொல்லி கேட்டால், தொடர்ந்தேர்ச்சியாக ஒரு குற்ற உணர்ச்சியை உங்களுக்குள் ஏற்படுத்துதல்.
ரைட், நீங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் சொல்லுவாங்க. கன்ஸ்டன்ட்லி ஃபீல் கில்ட், ஒரு வகையான தொடர்ந்தேர்ச்சியான குற்ற உணர்வை நீங்க உணர்தல். ரைட், நீங்க தான், if you are always the one making mistakes, நீங்க தான் ஒரே தவறு செய்றீங்க, என் சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துது. முதலாவது விஷயம். ரெண்டாவது, doubting your own memory and perception. உங்களுடைய புலக்காட்சியை நீங்களே குறை காணுகிற அளவுக்கு, நீங்களே கேள்வி கேட்கிற அளவுக்கு, அல்லது நீங்களே பிழையாக நினைக்கிற அளவுக்கு, அல்லது நீங்களே உங்களை சந்தேகப்படுற அளவுக்கு உங்களை மாற்றுதல், உங்களை நினைக்க வைத்தல், உங்களுடைய ஞாபகத்தை நடந்ததா இல்லையா தெரியாது என்கிற அளவுக்கு மாற்றுதல். ரைட், அதே போல உண்மையை மாற்றி கூறுதல், ட்விஸ்ட் பண்றது. ரைட், உண்மையை மாற்றுதல், இதுவும் முக்கியமான விஷயம். அதே போல உன் உணர்வுகளை அற்பமாக காட்டுதல், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நீ சும்மா ஓவர் திங்க் பண்றாய் என்கிற ஒரு மனபிராந்தியை, ஒரு மனோநிலையை உங்களுக்குள் ஏற்படுத்துதல். இதுதான் நாங்கள் Gaslighting என்று சொல்ற முக்கியமான விஷயம். நாங்கள் அதை அதாவது சைக்காலஜிக்கல் மேனிப்புலேஷன் சொல்லி நாங்கள் சொன்னோம். அதே போல மன அழுத்த துஷ்பிரயோகம் என்று சொல்லி சொல்வார்கள். இது உறவுகளிலே நிறைய நடக்கிறத நாங்கள் பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளிலே, அதே போல குறிப்பாக ரிலேஷன்ஷிப்லேயே நடக்கிற முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். இதுக்கு என்ன செய்யலாம்? இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது தான், என்ன செய்யலாம் என்றால், முதலாவது உளவியல் ரீதியான வழிகாட்டல் என்னென்றால் செல்ஃப் அவேர்னஸை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ரைட், உதாரணமா நான் சொல்லுவோம் அந்த கட் ஃபீலிங்ங்கிற விஷயம். இந்த கட் ஃபீலிங் எப்பவுமே அது பொய்யாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கணும் என்ற அவசியம் இல்லை, உண்மையாக இருக்கலாம். ரைட், அப்ப நீயே உணர்கின்ற உணர்வுகளை உண்மையானவை என்று நம்பு. என்ன உங்களுக்கு கட் ஃபீலிங் சொல்லுது என்றது உண்மையானதாக நம்பு. எவிடன்ஸ் இருக்கணும், ப்ரூஃப் இருக்கணும், அது உண்மைதான், அதை நம்பு முதல்ல. ரெண்டாவது விஷயம், எல்லைகளை அமைத்துக் கொள்ளுதல். ரைட், பவுண்டரிஸ் இருக்கணும். சில சந்தர்ப்பங்கள்ல இது எனக்கு வலிக்கிறது, இது எனக்கு ஏற்க முடியாது, எனக்கு இதை பிடிக்கவில்லை என்று சொல்லி ஓப்பனாக சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ரைட், அந்த அசர்ட்டிவ்னஸ், பவுண்டரிகளை வளர்த்துக் கொள்ளுதல், பவுண்டரிகள் இடுதல், எல்லைகள் இடுதல் என்றது மிக முக்கியமான விஷயம். மூன்றாவது விஷயம், சில நேரம் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தவர்கள், சில சந்தர்ப்பங்களில் ஒரு மனநல ஆலோசகராக இருக்கலாம், அவருடைய ஆதரவு தேட வேண்டியிருக்கலாம். டாக்டர், நான் இப்படி யோசிக்கிறேன், இது சரிதானா, இது பிழையா, பட் என் பார்ட்னர் இப்படித்தான் சொல்றாங்க, இது ஏண்ட பிள்ளையா அவர்ட பிள்ளையா, நீங்க கண்டிப்பா ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கொள்ளணும். சில நேரம் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் இதற்கு வழிகாட்டுவதற்கு பொருத்தமானவராக இருப்பார், அல்லாத போது ஒரு குடும்பத்தவர் பொருத்தமானவராக இருப்பார். சில சந்தர்ப்பங்களில் ஒரு மனநல நிபுணரை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கலாம். இது மூன்றாவது விஷயம். நான்காவது, சில விஷயங்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். உண்மையை பதிவு செய்தல் என்று சொல்லி சொல்லுவோம் நாங்கள். உதாரணமா சில வகையான உரையாடல்களை எழுதி வைத்தல், ரைட், டேட்ஸை வந்து கண்டிப்பாக குறித்து வைத்தல். அப்போ ஒரு நாளும் மறுக்க முடியாது, இல்லை நான் செஞ்சிருக்கிறேன் என்றது எங்களுக்கு உறுதியாக தெரியும். நாங்கள் எங்களே செல்ஃப் டவுட் பண்ற அளவுக்கு அவர்களுக்கு எங்களை மாற்ற முடியாது.
ரைட்? அப்ப அதே போல நீங்க பார்க்கலாம். ஐந்தாவது முக்கியமான விஷயம், நீங்கள் உங்களை செல்ஃப் கேர் பண்ணுவதற்கு ஆரம்பியுங்கள். செல்ஃப் கேர்ல மிக முக்கியமான விஷயம் உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்தல். ரைட்? உங்களுடைய உணர்வுகள் உண்மையானவை என்று சொல்லி நீங்க நம்புங்க. ரைட்? உங்களை நீங்க நம்புங்கள். உங்களுடைய மனநலத்தை காப்பாற்றுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இது குறிப்பாக உறவுகளிலே நடக்கிற ஒரு மிக பிரதானமான பிரச்சனை. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், manipulation is not love, awareness is power. Manipulation is not love, awareness is power. இந்த விஷயத்தில் கருத்தில் கொள்ளுங்கள். Gaslighting என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு நீங்கள் உங்களையே கேள்வி கேட்கிற, உங்களுடைய உணர்வுகளை கேள்வி கேட்கிற, உங்களுடைய ஞாபகத்தை கேள்வி கேட்கிற, உங்களுடைய உண்மைகளை கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்கள் மாறிவிடாதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.